Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த கட்டமாக இந்த இடைத்தேர்தலை எப்படி சந்திக்க போகுதுன்ற ஒரு குழப்பம் இருக்குது. அதிமுக அங்கே ஜெயிக்குமான்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அங்கே வந்து இப்போ பாஜக அதே மாதிரி பாமக கூட்டணி சார்பில் பார்த்தீங்கன்னா ஒரு நபரை நிப்பாட்ட வைக்கணும். அதில் வந்து பாமகவே நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து பாமகவுக்கு பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்குது. சேம் டைம் பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பில் அந்த பொறுப்பு யார்கிட்ட கொடுத்து போகிறதுக்குன்னா சிவி சண்முகம்கிட்ட கொடுத்துருக்காங்க. சிவி சண்முகம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கணிசமாக வந்து ஜெயிச்சிடணும், இரண்டாவது இடத்துக்காச்சும் வந்துடணுன்ற மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி பாமகவின் ஜெயிச்சிடணும், எப்படியாச்சும் பார்த்திங்கன்னா நம்மளோட பவரை வட மாவட்டங்களை காமிச்சிடணுன்றதுல உறுதியாக இருக்காங்க. ஸோ இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஒர்க் அவுட் ஆகும். ஸோ தர்மபுரியில் ஜெயிச்சிருந்தா இந்நேரம் பார்த்தீங்கன்னா சௌமியமணி அன்புமணி பார்த்தீங்கன்னா அமைச்சராக இருப்பாங்க. பட் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியல. ஸோ இந்த இடைத்தேர்தலாச்சும் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிடணுன்ற மாதிரி வந்து யோசனையில் இருக்காங்க. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா சிவி சண்முகம் பெரிய லெவலில் வந்து பாஜகவை எதிர்க்க விரும்பலை. அதே மாதிரி பாமகவும் எதிர்க்க விரும்பலை. ஏன்னா பாமகவை எப்படியாச்சும் 2026 பார்த்தீங்கன்னா நம்ம பக்கம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதிமுக நடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாஜக எதிர்த்தா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய லெவலில் நெருக்கடி கொடுத்துருவாங்கன்ற பயம். ஸோ பாமகவும் என்ன பண்ணுறாங்க, பாஜகவோட இணக்கமாக போனால் தான் முடியும், இல்லைனா நம்மளை வந்து காலி பண்ணிடுவாங்க. நெருங்கும் போது, அதாவது தேர்தல் நெருங்கும் போது நம்ம நிலைப்பாடை மாற்றிக்கலான்ற மாதிரி ஒரு யோசனையில் இருக்காங்க. ஸோ அதிமுக பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் இங்கே வந்து ஃபண்ட் எடுத்து இறக்கிடலான்ற மாதிரி யோசனை வந்துட்டார். ஏன்னா இது பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட பகுதிகள் வந்து சிவி சண்முகம் வட மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா தன்னோட பலத்தை காமிக்கணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கார். ஸோ அப்படியா காட்டியே ஆகணும். ஸோ ஓபிஎஸ் சிபிஎஸ்லாம் இணைவாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுவும் சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து தொண்டர்கள் மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த 2.5 கோடி தொண்டர்கள் கொண்ட ஒரு இயக்கத்தில் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் தமிழ்நாடு ஃபுல்லாமே வாக்கு வங்கி வந்து பத்தலை. கிட்டத்தட்ட 84 லட்சம்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா பெரிய மேட்ரே கிடையாது. கூட்டணி சார்பில் தேமுதிக எல்லா வாக்கையும் சேர்க்கறதும் 1 கோடி வாக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ அப்படி வாங்கியிருந்தாலும் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் இது வந்து பத்தாது. ஏன்னா அவங்க தொண்டர்கள் பலமே பார்த்திங்கன்னா 2 கோடின்னு சொல்லும்போது இவ்வளோ தான் வாக்கு சதவீதன்றது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ 18 விழுக்காடு பார்த்திங்கன்னா 2019 சதவீதம் வாங்கியிருக்காங்க. ஆனால் இந்த வாட்டி பார்த்திங்கன்னா 2024 23% அது கூட்டணியோட, கூட்டணி இல்லாமல் 21%. இது வந்து கம்பேரிசன் 19ஓட நாங்கள் வந்து கொஞ்சம் வந்து முன்னேறி இருக்கோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க அதிமுக சார்பில். 19 பார்த்தீங்கன்னா நீங்கள் 19 தொகுதியில் தான் நின்றுருந்தீங்க, தேர்தல் வேட்பாளர் நிப்பாட்டியிருந்தீங்க. ஆனால் இப்போ 2024 33 இடத்துல நிப்பாட்டி வச்சுருந்தீங்க. 7 இடங்கள் டெபாசிட் காலி. கிட்டத்தட்ட வந்து 4க்கு மேற்பட்ட இடங்களில் பார்த்தீங்கன்னா 3வது இடம். ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்களில் பார்த்தீங்கன்னா அதிமுக அடி வாங்கியிருக்கு, நல்லா தெளிவாகவே தெரியுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சமாளிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா இப்போ ஓபிஎஸ் டிடி எதிர்ங்க சசிகலா வந்து வெளியே இருக்க வரைக்கும் இதெல்லாம் சமாளிக்க முடியாது. ஏன்னா அதிமுகன்ற ஒரு கட்சிக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு நடுநிலையாக ஒரு தலைவர் யாருமே இல்லை. அப்படி பார்த்தா சசிகலாவை வந்து அடுத்த ஜெயலலிதாவை பார்க்கலாமா கேட்டிங்கன்னா பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தினா உண்டுன்றாங்க. ஏன்னா வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், இப்போ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நம்மளுக்கு தெரியும் அமமுக. இது பார்த்திங்கன்னா அதிமுகவோட துணை கட்சின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இது அம்மா பேரை சொல்லி தான் வந்து ஆரம்பித்த கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். ஸோ இவங்க அம்மா பேரை வச்சுட்டாங்கன்னா கண்டிப்பாக திமுகவோட கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இது வந்து அதிமுக விஸ் திமுகன்ற போது இது அதிமுக பக்கம் வர ஒரு கட்சியாக இருக்குது அமமுகன்றது. இந்த கட்சி பார்த்திங்கன்னா தனித்து போட்டியிடும்போது அமமுக வந்து ஒரு வாக்கு வாங்கும். அந்த வாக்கு யாரோட வாக்காக இருக்கும் பார்த்தீங்கன்னா சதவீதம் வந்து அதிமுக வாக்கு தான் பார்த்தீங்கன்னா அமமுக வந்துட்டுருக்கும். ஸோ இதுதான் இப்போ பெரும் சிக்கலாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ஒன்று, அதிமுக பார்த்தீங்கன்னா அமமுகவை கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும். 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா 20+ தொகுதியில் பார்த்தீங்கன்னா அமமுக மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு வாக்கு வாங்கியிருந்தாங்க. அந்த வாக்கோட பார்த்தீங்கன்னா அதிமுக கம்பேர் பண்ணி, அதாவது இணைச்சா கண்டிப்பாக அந்த இடத்துலலாம் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது 20+ தொகுதியில் வெற்றி பெற்றுக்கலாம், அதை தவற விட்டுட்டாங்க. இல்லைன்னா ஓரளவுக்கு அப்படி ஜெயிச்சிருந்தாங்கன்னா, இணைஞ்சு பணியாற்றி ஜெயிச்சிருந்தாங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியெல்லாம் தர்றதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. பட் அது வந்து எடப்பாடி பழனிசாமி தான் அதை தவற விட்டுட்டாரு அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள். இப்போ ஓபிஎஸும் இன்னொரு கட்சி ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சாருன்னா கண்டிப்பாக இப்போ அமமுக எப்படி ஓட்டை பிரிக்கிறாங்களோ அதே மாதிரி வந்து ஓபிஎஸ் கட்சியும் பார்த்திங்கன்னா ஓட்டை பிரிச்சுட்டே தான் இருப்பாங்க. கடைசி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஆளுங்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிடும். அவருக்கு பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளராக மட்டும் இருந்தால் போதுன்ற ஒரு நிலைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கதா சொல்கிறாங்க. பெரிய லெவலில் வந்து மாவட்ட செயலாளர் கூட மாற்றுறதுக்கு தயக்கம் காமிச்சிட்டு வர்றாருன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஏன்னா இப்போ தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து இரண்டாவது இடம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு கேவலமாக நினைக்கிறாங்க தொண்டர்களே, காரி துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தென் மாவட்டங்களில் கொங்கு மண்டலம் மிகப்பெரிய லெவலில் வந்து அதிமுக பலம் வாய்ந்தது. இப்போ தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய சரிவு. அது மட்டும் இல்லை, கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமி சொந்த தொகுதியிலாச்சும் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், பெரிய லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. அதே மாதிரி ஃபண்டு இறக்கல. ஃபண்டு இறக்குனா பார்த்தீங்கன்னா இடி வந்துருன்ற பயம். ஸோ இந்த இடைத்தேர்தலாச்சும் கொஞ்சம் ஃபண்டு இறக்கிடலாம்ன்ற ஒரு யோசனை இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நெருக்கடி தர்ற ஒரு விஷயமே வந்து இங்கே கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஆதிக்கம் தான். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ திமுகலையும் ஒரு புகழ்ச்சி போயிட்டுருக்கு. நம்ம தெரியும் டிஆர் பாலு அவர் தான் வந்து மக்களவை மாநிலங்களவையில் பார்த்தீங்கன்னா தலைவராக 2019 ஆண்டுலேருந்து இப்போ 24 வரைக்கும் இருந்தார். இப்போ 24ல் இந்த எம்பி எலெக்ஷனில் கனிமொழி பார்த்தீங்கன்னா 72 வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய லெவலில் எம்பி எலெக்ஷனில் இவங்க தான் அதிக சதவீதத்தில் ஜெயிச்சிருக்காங்க, அதிக வாக்குகள் வாங்கி. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கனிமொழி பார்த்தீங்கன்னா 2019லேருந்து 24 வரைக்கும் பார்த்தீங்கன்னா துணைத் தலைவர் தான் இருந்தாங்க. அதை லோக்சபாலையும் சரி ராஜ்யசபா, அதாவது நம்மளுக்கு தெரியும் மாநிலங்களவை மக்களவை துணைத் தலைவராக இருந்தாங்க. அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஆ ராசா வந்து கொறடாவாக இருந்தார். இப்போ துணைத் தலைவர் வந்து ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க. நிறைய வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சிருக்காங்கள, அதனால் வந்து அவங்க தான் பார்த்திங்கன்னா மக்களவை மாநிலங்கை தலைவராக மாறுறாங்க, குழு தலைவராக மாறுறாங்க. ஸோ இப்போ டிஆர் பாலுக்கும் அங்கே மிகப்பெரிய ஒரு அடியாக விழுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா செஞ்சி மஸ்தான், ஸோ பொன்முடியிடையே ஒரு சின்ன மோதல் இருந்துச்சு. அந்த மோதலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழி தீர்த்துக்கிட்டான்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டுருக்கு. செஞ்சி மஸ்தான் மாவட்ட செயலர் பதவியிலேருந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டாங்க. வடக்கு, அதாவது விழுப்புரத்தில் வடக்கு சைடில் வடக்கு மேற்கு தெற்குன்னு இருக்கும்ல, அதில் வடக்கு மாவட்ட செயலாளர் இருந்தார், அவர் தூக்கிட்டாங்க. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் பின்னாடி பொன்முடி தான் இருக்கான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. ஸோ அங்கே வந்து வடக்கில் பார்த்திங்கன்னா, அதாவது வட மாவட்டங்களில் வந்து குறிப்பிட்ட சமுதாய சொந்தவங்க தான் மிகப்பெரிய லெவலில் ஆளுமையாக இருக்காங்க. வன்னியர் சமுதாய சொந்தங்க வன்னியர் இப்போ அதிமுகவில் பார்த்திங்கன்னா CV Shanmugam வன்னியராக இருந்தாலுமே அங்கே வந்து ஐயா, அதாவது ராமதாஸ்க்குன்ற ஒரு வலிமை இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா வட மாவட்டத்தில் ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தர்மபுரி இங்கிட்டு வட மாவட்டங்களில் விழுப்புரம்லாம் ஓரளவுக்கு வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் அது பாமகவோட கூட்டணி வைக்காமல் ஜெயிக்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை தான் அங்கே இருக்குது. பாமக அங்கே மிகப்பெரிய லெவலில் வந்து ஸ்டெப் எடுப்பாங்க, எட்ஜ் எடுப்பாங்க. ஸோ இந்த வாட்டி பார்த்திங்கன்னா பாமக தான் வேட்பாளரை நிப்பாட்டுறாங்க. ஃபண்டு இண்டு பார்த்திங்கன்னா டெல்லி பார்த்துக்கிறன்ற மாதிரி வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காதா தகவல் வெளியே இருக்குது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா திமுகவும் இறங்கி வேலை செய்யும், அதிமுகவும் இறங்கி வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து எம்பி எலெக்ஷனில் 40க்கு 40 ஜெயிச்சிருக்காங்க திமுக. அப்போ இந்த ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா மக்கள் நினைப்பாங்க, எல்லாருமே எப்படி திமுக ஓட்டு போட்டாங்க, திமுக வரக்கூடாதுன்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி. இது எதனால சொல்ல வரேன் பார்த்தீங்கன்னா, இப்போ குறிப்பிட்டு நான் சொல்கிறேன், ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு இருந்தார், ஜெகன்மோகன் ரெட்டி, ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய மோதல். சந்திரபாபு நாயுடுவை கடுமையாக விமர்சித்து பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டியெல்லாம் பேசியிருந்தார். வயசுனாலும் உனக்கு அறிவு இல்லை அப்படி இப்படின்னு பேசியிருந்தார். குடும்பத்தை பற்றியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி ஜெகன்மோகன் ரெட்டி வந்து பேசியிருந்தார். ஆனால் அப்படியும் இருந்து அப்போ நடந்த உள்ளாட்சி தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி கட்சி தான் ஜெயிக்கிறாங்க. ஒரு இடைத்தேர்தல் வருது, ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி தான் ஜெயிக்கிறார். ஆனால் இந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா மாபெரும் வெற்றி பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு பெறாரு. ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டியை பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக கூட வர மக்கள் விரும்பலன்றது அந்த தேர்தல் அப்புறம் தான் தெரிஞ்சு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த இடைத்தேர்தலையும் உள்ளாட்சி தேர்தலையும் அமைதியாக இருந்த மக்கள் சம்மட்டை அடி மாதிரி பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலை கொடுத்தா தான் மிகப்பெரிய ஹைலைட்டு. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திமுக குழுந்துருமன்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா இருக்குது. அது மட்டும் கிடையாது, பாமக அங்கே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இப்போ அன்புமணி ராமதாஸ் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. ஸோ பாஜகவோட இணைஞ்சு பார்த்தீங்கன்னா பாஜக ஃபண்டு வந்து இறக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தனித்து பார்த்தீங்கன்னா பாமக ரெண்டா ஃபண்டு இறக்கணும், அது கொஞ்சம் கஷ்டம். ஸோ தேவையில்லாத நம்ம வந்து பிரச்சனை சந்திக்க ஒரு வேலை மாதிரி போயிடும். இதே பார்த்திங்கன்னா டெல்லியோட கூட்டணி வச்சோம்னா அவங்க வந்து ஃபண்டு இறப்பாங்க, ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அதிமுக பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிக்கல் தான். அதிமுக இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ப்ரூவ் பண்ணி தீரணும், ஓரளவுக்கு ரெண்டாச்சும் ஏதாச்சும் வரணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஆனால் இந்த ஈரோடு இடைத்தேர்தல் மாதிரி பார்த்திங்கன்னா இது நடக்காது. ஸோ இங்கே மும்முனை போட்டி, அதிமுக விஸ் பாஜக விஸ் அதிமுகன்ற மாதிரி நடக்கும். ஸோ இவங்க திமுக இப்போ அந்த ரிசல்ட் வந்திருப்போம் 40க்கு 40 பார்த்திங்கன்னா திமுக ஜெயிக்கிறதுக்கு மக்கள் பிடிக்கல. இப்போ அந்த ஜெகன்மோகன் ரெட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஆணவத்தில் இருந்த மாதிரி திமுகவும் அந்த ஸ்டாண்ட் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து தோல்வி சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அந்த தோல்வி பயம் பார்த்திங்கன்னா திமுகவுக்கும் இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையும் ஜெயிச்சது ஒரு எட்ஜில் தான் ஜெயிச்சிருக்காங்க. மிகப்பெரிய வெற்றினா திமுகவில் அது கனிமொழி மட்டும்தான். வேறு எல்லாருமே பார்த்திங்கன்னா எட்ஜில் தான் கொஞ்சம் ஜெயிச்சு வந்திருக்காங்க. காங்கிரஸ் வேட்பாளர்கள் நிறைய பேர் எட்ஜில் தான் ஜெயிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, காங்கிரஸில் பார்த்திங்கன்னா காங்கிரஸ் தலைவராக இருக்க செல்வ பெருந்தகை ஒரு விஷயத்த சொல்கிறார். இன்னும் நம்ம எதுக்கு எத்தனை நாள் அடிமை கட்சியாக இருக்க முடியும், நம்ம தனித்து பார்த்தீங்கன்னா நின்று பார்த்துடலாம்ன்ற மாதிரி அண்ணாமலை சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்லேயே ஒரு அந்த தலைவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு பார்த்தீங்கன்னா EVKS Elangovan சொல்லியிருக்காரு, இப்போ தனித்து நின்றா நம்ம டெபாசிட் கூட வாங்க மாட்டோம். இப்போ வந்து 40க்கு 40 ஜெயிச்சிருக்கோன்னா எல்லாருமே காங்கிரஸில் வந்து எம்பிக்கள் ஜெயிச்சிருக்காங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். கூட்டணி விட்டுலாம் வெளியே வரக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு தலைவர் வந்து முடிவெடுக்கிற விஷயம் கிடையாது, டெல்லி மேலிடம் சொல்ல வேண்டிய விஷயம்ன்ற மாதிரி வந்து அவங்களுக்குள்ளேயும் புகழ்ச்சியாக போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து இப்போ தமிழக பாஜக தலைவர் நேஷனல் பார்ட்டியில் இப்போ தமிழ்நாட்டில் பாஜக தலைவர் இருக்கவர் மிகப்பெரிய லெவலில் பரபரப்பாக பேசப்படுறாரு. ஆனால் செல்வ பெருந்தகை பார்த்திங்கன்னா காங்கிரஸோட தலைவராக இருக்கார், தமிழ்நாட்டு தலைவராக இருக்கார். பட் பெரிய லெவலில் பேசப்படல. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா தன்னோட தலைமையில் இருக்க ஒரு கட்சியை வந்து மிகப்பெரிய லெவலில் கொண்டு போகணுன்றதுல பார்த்திங்கன்னா உறுதியாக இருக்கார். ஸோ இந்த ஸ்டாண்டு வந்து பேசுனது மக்கள் அந்த கட்சியின் இடையே பார்த்திங்கன்னா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. உட்கட்சியில் ஏகப்பட்ட மோதல் ஏற்கனவே பார்த்திங்கன்னா அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும் மோதன்றாங்க, அதே மாதிரி வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மோதன்றாங்க. இப்போ செல்வ பெருந்தகைக்கும் EVKS Elangovan மோதல்ன்ற பார்த்திங்கன்னா உறுதியாயிருது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அதிமுகவில் மிகப்பெரிய லெவலில் வந்து உட்கட்சி பூசலை வந்து ஊசலாடிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியிலேயே பார்த்திங்கன்னா வேலுமணி வந்து அதிருப்தியில் இருக்க தெளிவாக தெரியுது. ஸோ இந்த அதிருப்தி பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் வெளிப்படும்ன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோலில் இருக்க அதிமுகவை எப்படியாச்சும் பார்த்திங்கன்னா கைக்குள்ளே கொண்டு வரலாம்னு சொல்கிறதுல பார்த்திங்கன்னா வேலுமணி ஆசைப்படுறாரு. அதே மாதிரி KP முனுசாமிலாம் மிகப்பெரிய லெவலில் மூவ் எடுத்துகிட்டு இருக்காதான் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எப்படா ஏதாவது வழக்கில் தூக்கி உள்ளே வைப்பாங்கன்ற மாதிரி வந்துன்னா இந்த எண்ணத்தில் தான் இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை பண்ணுற நீதித்துறையில் இருக்கார்ல அவர், இப்போ நீங்கள் வந்து எந்த ஸ்டாண்டும் எடுக்காதீங்க, டெல்லியோட பார்த்தீங்கன்னா சுமூகமாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை போகலாம், ஆனால் கூட்டணி வேணாம், அவங்களோட கோவத்தை கொஞ்சம் கம்மியாக்கி வைக்கலான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. பட் இது எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரியல. ஒருவேளை பார்த்தீங்கன்னா அவங்க கோவம் கம்மியாகி ஏதாச்சும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் அவங்களும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஓபிஎஸ் டிடிவி தினகரன் நிலைமை என்ன பார்த்தீங்கன்னா, கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுக ஜெயிக்க வாய்ப்பு இல்லை. இவங்க வந்து ஒரு இடைஞ்சல கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து தூது அனுப்பியிருந்தார் வெளிப்படையாகவே அதிமுகவில் இணைய தயாராக இருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மறுத்துட்டார். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ணவே இல்லை. இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடம் இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கட் அண்ட் ரைட்டாக சொல்லியிருக்காரு. அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்ட செயலரில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே வந்து மிகப்பெரிய ஒரு லெவலில் கோவத்தில் இருக்காங்க. ஃபண்டு இறக்காதனால தான் மிகப்பெரிய லெவலில் தோல்வி. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு 14 மாவட்ட செயலர் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்காங்கன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. அதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டத்திலலாம் எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிறாரோ இல்லையோ மாவட்ட செயலாளர் கலந்துக்கணும். பட் எடப்பாடி பழனிசாமி ஆதரவு மாவட்ட செயலாளர் நிறைய பேர் கலந்துக்கல. ஏன்னா மாவட்ட செயலாளர்கள் நம்புகிறாங்க, நம்மளை தூக்குனா நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி பதவியை பார்த்தீங்கன்னா கை வச்சிடலான்ற மாதிரி. ஒரு ஒன்றிய செயலாளர் கூட அதிமுகவில் எடப்பாடியால் தூக்க முடியாத ஒரு நிலைமையில தான் இப்போ இருக்குது அதிமுக. ஏன்னா வந்து இப்போ செல்லூர் ராஜுலாம் வந்து காங்கிரஸ் தலைவர் வந்து புகழ்ந்து பேசும்போது இந்நேரம் நடவடிக்கை எடுத்துருக்கணும். பட் பெரிய லெவல் நடவடிக்கை எடுக்கலை. 2021 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா இப்போ புகழேந்தி ஓபிஎஸ் ஆதரவாக இருந்தாங்க புகழேந்தி அவர் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார் பாமக எதிராக. அதனால் வந்து பாமக என்ன சொன்னாங்க, அந்த கூட்டணியிலேருந்தே பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணுறாங்க அதிமுக என்னன்னு சொன்னோன்னா உடனே எடப்பாடி பழனிசாமி நீக்கினார், ஓபிஎஸும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா நீக்கினாங்க. ஸோ அப்போ கூட்டணியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு நபரை நீக்கிறாரு, நீக்க முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு முன்னாள் அமைச்சர் அவர் பேசுகிறாரு, அவர் வந்து காங்கிரஸை பற்றி பேசுகிறாரு. காங்கிரஸ் திமுகவோட கூட்டணியில் இருக்காங்க. அப்போ திமுக கூட்டணியில் இருக்க கட்சியை புகழலாமா? இதுக்கே பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுத்திருக்கலாம். ஸோ இதை நடவடிக்கை எடுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார்லாம் ஃபோர்ஸ் பண்ணியிருந்தார். பட் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுக்கலை. ஏன்னா வந்து செல்லூர் ராஜு சாதாரணமாக எடை போட முடியாது, டக்குன்னு பார்த்தீங்கன்னா வாயை விட்டுருவார், பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமி டேமேஜ் பண்ணி விட்டுருவாருன்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்குது. ஸோ அதனால் ஒன்றுமே பண்ணவே இல்லை. ஆனால் அது செல்லூர் ராஜு வாய்ஸாக பார்க்கல, எடப்பாடி பழனிசாமி வாய்ஸாக பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி முன்கூட்டி துண்டு போட்டு வைக்கிறாருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணம் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு எல்லாருக்குமே. பட்டு அதையும் பார்த்தீங்கன்னா அந்த பதவி நீக்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சுமூகமாக போயிட்டுருக்கு. ஸோ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ டாக்டர் சரவணன் மதுரை நின்றார் பார்த்தீங்களா, அவர் டெல்லி மேடத்துக்கு வந்து அதாவது எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு புகார் கொடுத்துருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் சரியாக வேலை பார்க்கல, நான் மூன்றாவது இடத்துக்கு போயிட்டேன், இவங்க வேலை பார்க்காதனால தான் நான் தோத்துட்டேன்ற மாதிரி. அதாவது செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வேலை பார்த்தாரு. விவி ராஜாப்பான்னா என்னன்னா தலை வெயில் அடிக்கிறப்பா சில்லுன்னு மண்டையில் சல்லுன்னு அடிக்குது. யாருன்னா அவருக்கு ஏற்கனவே வந்து வழுக்க மாட்டனால பார்த்தீங்கன்னா சுள்ளு அடி அப்படி ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு போயிட்டார். ஆர்பி உதயகுமார் எப்பா நாங்கள் வந்து உன்னை வேட்பாளர் நிப்பாட்டிட்டோம், இதுக்கப்புறம் நீ தான் பார்த்துக்கணுன்ற மாதிரி அவரும் கழட்டி விட்டு போயிட்டாரு. ஆனால் அந்த 3 பேரும் செல்லூர் ராஜும் சரி, விவி ராஜலப்பாவும் சரி, ஆர்பி உதயகுமாரும் சரி, எதுக்கு வந்து டாக்டர் சரவணனை ஜெயிக்க வைக்கல, ஜெயிக்க வச்சிருக்கலாம், பட் வைக்கல. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே அவங்க 3 பேருக்குள்ள போட்டி. இப்போ டாக்டர் சரவணன் வந்துட்டாருன்னா அவரும் போட்டி வந்துடும்ன்ற பயம். ஏன்னா அவர் எல்லா கட்சியிலையும் இருந்திருக்காரு, அவருக்கு ஏகப்பட்ட செல்வாக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் இல்லாத கட்சி அவர் இல்லை. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் அவரை வளர்த்து விட்டு எம்பி ஆக்கி விட்டோம்னா கண்டிப்பாக இந்த 3 பேரையும் காலி பண்ணிடுவாங்கன்ற பயம். செல்லூர் ராஜு, வி வி ராஜலப்பா, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆர்பி உதயகுமார் காலி பண்ணிடுவான்ற ஒரு பயம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அவர் எல்லா கட்சியில் இருந்தாருன்னா எல்லா கட்சி பழக்கமும் இருக்குது. அப்போ நிரந்தரமாக பார்த்திங்கன்னா அதிமுக முகமாக பார்த்திங்கன்னா டாக்டர் சரவணன் மாறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கனால பார்த்திங்கன்னா அவர் வந்து பெரிய லெவலில் அவரை வேலை பார்க்கல, அவருக்கு அந்த வேட்பாளருக்குன்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.